பிரபல காமெடி நடிகரான ரோபோசங்கர் அவர்கள் உடல்நிலை குறைவு காரணமா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் அவர்களுடைய குடும்பத்தினர் மத்தியிலையும் திரையுலகினர் மத்தியிலையும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தனியார் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான காமெடி நிகழ்ச்சிகள்ல பங்கேற்று பிரபலமானவர் தான் நடிகர் ரோபோசங்கர். இந்த நிகழ்ச்சியில இவருக்கு கிடைச்ச வரவேற்பை தொடர்ந்து தமிழ் சினிமாவில காமெடி நடிகரா மிகவும் பிரபலமானாரு. முக்கியமா தனுஷோடைய மாரி, விஷாலோட இரும்பு திரை உள்ளிட்ட படங்கள் இவருக்கு நல்ல வரவேற்பை பெற்று தந்துச்சு. இதுக்கிடையில தான் நடிகர் ரோபோசங்கர் அவர்களுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி மஞ்சட்காமாலை பாதிப்பு ஏற்பட்டு சிகிச்சையும் பெற்றுட்டு இருந்தாரு. இதனால சினிமாவில இருந்து கொஞ்சம் பிஸியா இருந்தவர் அவருடைய வேலைகளை குறைச்சுக்கிட்டு தன்னுடைய உடல்நலத்தை தேறி மறுபடியும் இப்பதான் அவருடைய திரைப்படங்கள்ல கமிட் ஆக ஆரம்பிச்சாரு. நடிகர் ரோபோசங்கர் அவர்கள் நேத்தி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்தப்போ திடீரென அவருக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கு. அங்கிருந்து தனியார் மருத்துவமனையில அனுமதிச்சு அவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவுல சிகிச்சையும் கொடுக்கப்பட்டுச்சு. அவர் ஷூட்டிங் ஸ்பாட்லயே திடீரென வாந்தி எடுத்து சில நொடிகள்ல மயங்கி விழுந்ததா தகவல்கள் வெளியான நிலையில அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ரோபோசங்கர் அவர்களுடைய உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கிறத குறிப்பிட்டதோடு முதலுதவி கொடுத்து அவரை வேறு மருத்துவமனையிலையும் சேர்க்க பரிந்துரைச்சிருந்தாங்க. அதன்படி தீவிர சிகிச்சையில அனுமதிக்கப்பட்டு அவருடைய உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமா தேறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவருடைய உறவினர்கள் தரப்புல சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ சிகிச்சை பலன் இல்லாம அவர் உயிரிழந்ததா செய்திகள் வெளிவந்திருக்கு. அவருக்கு நம்மளும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம்.